ஒரு மாதம் கழிச்சு வீடியோ போடுறோம், சரியா? நமக்கு ஆள் கிடைக்கல, நம்ம சேனல் ஆள் இல்லை, சரியா? இந்த ஒரு நாலு ஜீவன் கிடச்சிருக்கு, இதை தான் வீடியோ போடுறோம். க்ளோஸ்அப் போ, போதும், ரொம்ப க்ளோஸ்அப் போகிற பயந்துருவாங்க. சரி, என்ன பண்ணலாம்?
கேசரி கேசரி
நானும் வரேன். என்ன பண்ணலாம்? கேசரியா? காரத்துக்கிட்ட தெரியாதா? அல்வா?
நோ, தெரியும், எனக்கு தெரியும்.
நீ கிண்டுற கிண்ட அல்வா எனக்கு தெரியும். வேற பால்கோவா?
பால்கோவா தெரியாது, செய்ய தெரியாது.
பால்கோவாவா?
சரி, இன்னைக்கு சமைக்கிற வீடியோ ஓகேவா? குக்கிங் வீடியோனா நீங்க ரெண்டு பேரும் பண்ணி யார் சாப்பிட போறாளோ? இது ஜோ குக்கிங். ஆ, channel name
Joe vlog.
Joe vlog. Welcome to
Joe vlog.
டேய் மைக்ராது இவனெல்லாம் கூட வச்சுக்கிட்டு தூக்கி போடு. கன்ஃபார்ம் சே வீடியோ எடுக்கும்போது வந்துடாதானே?
Two hours later.
ராமிசா செய்ய தெரியாது, யூடியூப்ல கொஞ்சம்.
ஏய் கொண்டு ஏதாச்சும் செஞ்சு விடு, வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி வீடியோ வேற ஓடிட்டு இருக்கு, செய்ய தெரியாதா? இவன் வேற முதுகுல ஏறி. டேய்
இந்த சட்டி எனக்கு தெரியாது, எவ்வளவு சட்டி வைக்கணும்.
சும்மா ஏதாட்டும் வச்சு விடு.
கேஸ் ஆன் பண்ண தெரியாது.
இது ஒரு
நல்ல பொண்ணுங்க. இருடா, இரு இரு இரு, விடு.
ஆனா எட்டபடி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
இந்த நெய்ங்கிறத
அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
அதே நீ தான்டா பண்ணணும்.
அது எனக்கு தெரியாது உண்மையா.
இல்ல மோ மோக்காவுக்கு சட்டிக்கு சம்மந்தமே.
அதுல எப்படி இதை வைக்கிறது?
சுவை கருகுதியா?
ஐயோ இவன் வாங்கிய
போட்டா போட்டா முடிச்சா நீ என்ன தட்டு கொடுத்துருவாரு பாக்குறீங்களா? இங்க வா, ஏய் இங்க வந்து காமிடா.
இது என்னது?
கிறிஸ்மஸ் பழம்
என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்து வரான்டா.
தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
என் தங்கச்சி ரொம்ப நேரமா போட்டு வரட்டிக்கிட்டு இருக்கா.
பாப்போம்.
என்னங்க என்னாச்சு? கரண்டிய வளைச்சிட்டீங்க?
ஏ கேசரி பொருள்லாம் இல்லை, சும்மா கிண்டி விடு. ஏய் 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 ஏய்
அதான் முடிச்சுட்டே போன். ஐயோ பாரு,
அதுல புடிய, நீ புடி, நீ விடு, நீ விடு விடு.
முடிய புடிச்சிட்டேன்.
இது என்ன பண்ணணும், தட்டணுமா?
ஆமா
அட கடவுளே.
தெரியாது.
ஏய் அது அப்புறமா செஞ்சிடலாம்.
இறங்கிய
சாமான் சட்டு திடீர் திடீர்னு உடைதான் சாய்தான்.
மோக்கா சி ஏய் வீடு நினைச்சீங்களா என்ன நினைச்சீங்க?
அடோனா
இந்த வீடியோ புதுசாவும் பாப்பாங்க. நம்ம எல்லாரையும் அத்தாச்சி வந்து
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
ஏ அள்ளி தட்டாத, சுகர் வந்துடும், செத்தே போயிட போறாங்க. ஏ போதும் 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 போதும், ஏ போதும் போதும் போதும்.
பரவாயில்ல, நானா சாப்பிட போறேன்.
அதுக்கு மிச்சமா போட்டுட்டோம்.
நீ சாவ பைத்தியம்.
நானா சாப்பிட போறேன், நீங்க தானே சாப்பிட போறீங்க.
நான் எதுக்கு சாப்பிட போறேன்? டெஸ்ட் பேர் ரெண்டு பேர் டெஸ்ட் தந்தா இருக்காங்க, ரெண்டு பேர் கேமராமேன்.
டேஸ்டிங்க்கு
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்க.
நீங்க இருக்கீங்க தம்பி.
அண்ணனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குடா, நீ வேற. நானே ரொம்ப நாள் கழிச்சு நீ தான் வீடியோவே போடுறேன்.
ஓ ஆ கேளு கேளு மோக்கா வீடியோ
அடிப்பேன் பயமா. ஏன் இவ்வளவு நாள் வீடியோ
வீடியோ பண்ண வேண்டி இருக்கு, வேற என்ன பண்றது? இதுங்கள்ட்டெல்லாம் அடி வாங்க வேண்டிய நிலைமை. என்னமாக்கா
ஏன் வீடியோ எடுக்கல?
அதுவா சும்மாதான் எல்லாருக்கும் எல்லாருக்கும் நிலைமை சூழ்நிலை சரியில்லாம போகும்ல, அந்த மாதிரிதான்.
ஒரு பெருமை.
மயிறு வாழ்க்கை மயிறு மாதிரி போச்சுன்னா வீடியோ எடுக்கலாம்.
ஏன் நீங்க ரொம்ப நாளா வீடியோ எடுக்கல?
அதுக்கு பேர் தனியா.
பா ரொம்ப நேரமா மாத்தி மாத்தி ரிஸ்க் எடுத்து
ம்.
எக்கா ஏன் நில்லுங்கடா.
அங்க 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 சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.